கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் நான் பதிவு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆவியானவர் எனக்கு வந்து ஒரு பாடலை பாட சொல்லி ஏவுனதுனால அந்த பாடலை நான் பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த பாடலில் நிறைய கருத்துக்கள் இருக்குது. அது யாருக்கோ ஒருத்தருக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அஞ்சாதீரு என் நெஞ்சமே, உன் கர்த்தர் துன்ப நாளிலே கண் பார்ப்போம் என்கிறார். இக்கட்டில் திகையாதீரு, தகுந்த துணை உனக்கு தப்பாமல் செய்குவார். தாவீதும் யோபும் யோசேப்பும் அநேக நீதிமான்களும் உன்னிலும் வெகுவாய் கஸ்தியடைந்தும் பக்தியில் வேரூன்றி ஏற்ற வேளையில் வாழ்ந்தார்கள் பூர்த்தியாய். கருத்தாய் தெய்வ தயவை எப்போதும் நம்பும் பிள்ளையை சகாயர் மறவார். மெய் பக்தி உன்னில் வேர்கொண்டால் இரக்கமான கரத்தால் அணைத்து பாலிப்பார். என் நெஞ்சமே மகிழ்ந்தீரு, பேய்லோகம் துன்பம் உனக்கு பொல்லாப்பு செய்யாதே. இம்மானுவேல் உன் கன்மலை, அவர் மேல் வைத்த நம்பிக்கை அபத்தம் ஆகாதே. ஆமென்.